படத்துல தன்னோட சொந்த கார் பைக்கை பயன்படுத்திய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ஒரு கார் 12 கோடியாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விக்ரம். சங்கரோட இயக்கத்துல வேறுபட்ட கெட்டப்ல விக்ரம் ரொம்ப துணிச்சலா நடிச்ச படம் தான் ஐ. அந்த படத்துக்காக அவர் எவ்வளவு மெனக்கிட்டார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரஜினி முருகன் மற்றும் பிச்சைக்காரன் படத்துல அதிகமா விமர்சிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஆடி கார் பிரபலங்கள் நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க, நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட ஸ்டேட்டஸை எப்பவுமே மெயின்டைன் பண்றதுக்கு அதிகமா ஆடி காரை தான் யூஸ் பண்றாங்க. விக்ரமும் அதே மாதிரி சொந்தமா ஒரு ஆடி கார் வாங்கினாரு. அவரோட சொந்தமான அந்த ஆடி காரை தான் ஐ படத்தோட ஷூட்டிங்க்கு கொண்டு வந்து அந்த காரை வச்சுதான் விக்ரமோட சீனை சங்கரும் ஷூட் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உதயநிதி. உலகத்திலேயே மிக உயர்ந்த எஸ்யூவி வகை அமெரிக்கா தயாரிப்பு காரான ஹம்மரை udhayanidhistalin வாங்கினதுனால மிகப்பெரிய சர்ச்சைக்கெல்லாம் உள்ளானாரு. இந்த கதை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய சலசலப்பே ஏற்பட்டுச்சு. உதயநிதி எந்த சம்பாத்தியத்துல இவ்வளவு பெரிய ஹம்மர் காரை வாங்கினாரு அப்படின்லாம் நிறைய அரசியல்வாதிகள் எதிர்த்து கேள்விப்பட்டாங்க. இப்படி சர்ச்சைகள் போயிட்டு இருந்த அந்த சமயத்திலேயே அந்த சொகுசு காரான ஹம்மரை உதயநிதி தயாரித்த படங்களான ஏழாம் அறிவு மற்றும் மன்மதன் அம்பு போன்ற படங்கள்ல ஷூட்டிங்க்கு எடுத்துட்டு வந்து சீனை ஷூட் பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். வண்டி ஓட்டுறதுல என்னைக்குமே கிங் அப்படின்னு அஜித்தை தான் எல்லாருமே புகழ்வாங்க. அவர் சினிமா பக்கமே இல்லாட்டாலுமே வண்டி ஓட்டணும் அப்படின்னா அஜித்தை மிஞ்ச ஆளே கிடையாதுன்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல வெளிவந்த மங்காத்தா படத்துல அஜித் அவரோட சொந்த ஷிஃப்ட் காரை கொண்டு வந்து தான் 360 டிகிரில அப்படியே ஒரு ஸ்பின் அடிச்சிருப்பாரு. அது வேற யாரோட காரும் கிடையாது, அஜித் ஷூட்டிங்காக அவரோட சொந்த காரையை தான் எடுத்துட்டு வந்து அதுலதான் ஸ்டண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். லிங்குசாமி டைரக்ட் பண்ண சண்டைக்கோழி 2ல ராஜ்கிரண், விஷால், கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இதுல ராஜ்கிரனும் விஷாலும் ஒரு ஜீப்ல தான் எப்பவுமே வலம் வந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு சீன்ல மட்டும் விஷால் வந்து BMWல வருவாரு. இது வேற யாரோட காரும் கிடையாது, அது விஷாலோட சொந்த BMW தான். அதை எடுத்துட்டு தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாரு. அதான் கார் வந்துடுச்சே, லிங்குசாமி அதை வச்சே ஒரு சீனையே டைரக்ட் பண்ணிட்டாரு. இவர் ஒரு பக்கம் இப்படி பண்ணாருன்னா கீர்த்தி சுரேஷ் அவங்க பங்குக்கு TVS XLல ஒரு வீலிங் போட்டிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயம் ரவி. தன்னோட முதல் படமான ஜெயம் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுல ஒரு படமான எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில ரொம்ப துடிப்பு மிக்க இளைஞரா வந்துட்டு இருப்பாரு. அதே மாதிரியே தில்லாலங்கடி படத்துலயுமே ரொம்ப ஒரு ஆக்டிவான யங் பாயா இவரை காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு படத்துலயுமே இவர் ஒரே ஒரு பல்சர் பைக்கை தான் யூஸ் பண்ணிருப்பாரு. ரெண்டுமே ஒரே பைக் தான், அது வேற எந்த பைக்கும் இல்ல, ஜெயம் ரவியோட சொந்த பைக் தான். சோ ஷூட்டிங்காக எடுத்துட்டு வந்து இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், சோ இதுலயே என்ன ஷூட் பண்ணுங்க அப்படின்னு ஜெயம் ரவியே வாலண்டியரா கேட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.